கேன்சர் பேஷண்ட்டை டேக் கேர் பண்ணிக்கிறீங்களா, இல்ல கேன்சர் பேஷண்டோட அட்டெண்டரா இருக்கீங்களா, இல்ல ரிலேட்டிவா இருக்கீங்களா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒன்ஸ் கேன்சர்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கேன்சர் பேஷண்ட்டை விட அந்த கேன்சர் பேஷண்டோட கேர் டேக்கர் அட்டெண்டர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் கேன்சர் பேஷண்ட்டை விட பல மடங்கு உடல் அளவிலையும் மனதளவிலையும் பாதிக்கப்படுறாங்க. அது நிறைய டைம் நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணாம விட்டுறோம். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கேன்சர்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியில ஒரு இடி உளுந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டாக்குது. அதே போல இந்த கேன்சர் பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சொசைட்டி எல்லாமே கேன்சர் பேஷண்ட்டை மட்டும்தான் யோசிக்கிறோம். கேன்சர் பேஷண்ட் கூட இருந்து கேர் பண்ணி அவங்கள பாத்துக்கிறாங்கல்ல, அதாவது கேர் டேக்கர் அட்டெண்டர், அவங்கள பத்தி யோசிக்கிறதே இல்லை. கேன்சர் பேஷண்ட்டை விட அந்த கேர் பண்ணிக்கிற அந்த அட்டெண்டர் வந்து பல மடங்கு மனதளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்படுறாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி கேன்சர்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கேன்சர் பேஷண்ட் நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறோம். நீங்க கேன்சர் பேஷண்ட் அட்டெண்டருக்கும் கண்டிப்பா வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். நீங்க எல்லா கேன்சர் பேஷண்ட் அட்டெண்டரையும் கூப்பிட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுங்களேன், குறைந்தபட்சம் வந்து ஒரு அரை மணி நேரம் அழுவாங்க. அவ்வளோ அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ரொம்ப பேர்டனா ஃபீல் பண்றாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்களுக்கு கேன்சர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேன்சர் வந்த பேஷண்ட் என்ன ஒர்க்கை பண்ணாரோ அந்த ஒர்க்கை வந்து அந்த கேர் டேக்கர் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கணும். ஏதாவது பிசினஸா இருந்தாலும் இல்ல வேற ஏதாவது ஒர்க் பண்ணாலும் இல்ல ஒரு ஃபேமிலியில சாதாரணமா ஒரு சின்ன சின்ன ஒர்க்கை பண்ணியிருப்பாரு, அந்த ஒர்க்லாம் அந்த கேன்சர் பேஷண்ட்ல பண்ண முடியாது. ஸோ இனி வந்து அந்த கேன்சர் பேஷண்டோட அட்டெண்டர் தான் கேர் பண்ண வேண்டியிருக்கு ஒண்ணு. அதே போல ஃபர்ஸ்ட் லெவல் பிரைமரி ரிலேட்டிவ்ஸ், இந்த பிரைமரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ கேன்சர் பேஷண்ட் வந்து பார்த்துட்டு பேசிட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சா உனக்கு, அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பேசி இன்னும் ரெண்டு அழுதுட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் வந்துட்டு அழுதுட்டு போறப்ப அந்த பேஷண்டோட மனநிலை வந்து ரொம்ப பாதிக்குது, ரொம்ப டிப்புக்கு அகல பாதாளத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும், அதாவது ஃபர்ஸ்ட்ல ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அப்புறம் பிரைமரி ரிலேட்டிவ் வருவாங்க, அப்புறம் சொசைட்டில இருந்து பல பேர் வருவாங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வருவாங்க. அதை வந்து மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் ரெக்கவர் பண்றது வந்து இம்பார்ட்டன்ட் வேலை கேன்சர் பேஷண்டோட அட்டெண்டர். ஸோ அவங்க அந்த மாதிரி பண்ணி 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 வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலா ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருக்கிறாங்க. அது ரெண்டாவது விஷயம். ஓகே, மூணாவது என்னன்னா, அதாவது எப்படிதான் நம்ம வந்து அந்த கேன்சர் பேஷண்ட் நல்லா பார்த்துக்கிட்டாலும் அந்த பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற அட்டெண்டரை என்ன வார்த்தையில திட்டுவான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு திட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து ஒரு ஜூஸ் இல்லை சாலடு இல்லை ஏதாவது ஒன்று பிடிச்ச மாதிரி வந்து பேஷண்ட் அட்டெண்டர் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பேஷண்ட் சாப்பிட மாட்டார், கண்டமணி திட்ட செய்வாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அந்த பேஷண்ட் அட்டெண்டருக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பொருளை ரெடி பண்ணி கொடுக்குறோம், பேஷண்ட் சாப்பிட மாட்டாங்களே அப்படின்னு நினைச்சு வந்து வெக்ஸ் ஆவாங்க. சோ இந்த வெக்ஸ் ஆகிறதுல ரெண்டு பேருக்கு ரெண்டு கஷ்டங்கள் அதிகமாகுது, சண்டைகள் அதிகமாகுது. சார் என்ன ரொம்ப ரொம்ப பாசமா பார்த்துட்டு இருப்பாரு, இப்போ வந்து நான் வாயை திறந்தாவே என்ன கண்டமணிக்கு திட்டுறாரு, ரொம்ப மனசுங்க வந்து கஷ்டமா இருக்கு சார், என்னால தூக்கம் வரல, மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் டெய்லி டெய்லி வந்து மாதிரி பாக்குறப்ப நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு ஈக்குவலா நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங், அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் வந்து பேஷண்ட் அட்டண்டருக்கு தேவைப்படுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபேமிலியோட அந்த கேன்சர் பேஷண்ட் என்ன செஞ்சாங்களோ அந்த ஒர்க்கை அவங்க பார்க்க வேண்டியிருக்கு. குழந்தைங்களுடைய படிப்பு, ஃபைனான்சியல் ப்ராப்ளம், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், சொசைட்டி, இவங்களெல்லாம் டேக்கிள் பண்றதுக்குள்ளார பேஷண்டோட அட்டண்டர் வெகுவா ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகி ரொம்ப பாதிச்சிடுறாங்க. ஸோ நம்ம எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு பாசிட்டிவா அந்த மாதிரி பேசுங்க. ஆல்ரெடி உடல் அளவுல, மனதளவுல, பொருளாதார அளவுல பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுமே ஒழிய ஏதாவது ஒரு மாதிரி பேசி ஒரு நெகட்டிவா அவங்கள வந்து இம்பாக்ட் பண்ணி அவங்களுடைய லைஃப்பை வந்து ரொம்ப கஷ்டமாக்குற மாதிரி அது பண்ண கொண்டு போயிடாதீங்க. அதே போல கேன்சர் பேஷண்ட்டை கேர் டேக் பண்ணிக்கிறீங்க இல்லைங்களா, அட்டெண்டர், அதாவது கேர்டேக்கர், நீங்க எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா மன வலிமையோட இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா பேஷண்ட் நல்லா பாத்துக்க முடியும். உங்க மேல பேஷண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பாசம் வச்சிருக்கிறதால தான், ஒரு இன்செக்யூர் ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதால தான் உங்களை கண்டமணிக்கு திட்டுறாங்க. அதை நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். ஆல்மோஸ்ட் நூறு பேஷண்ட்டுக்கானா நூறு பேஷண்ட்டுமே அவங்க அட்டெண்டர் வந்து அதாவது என்ன வார்த்தை பேசுறோம், எப்படி பேசுறேனே தெரியாம ஜஸ்ட் லைக் that hurt பண்ணிடுறாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். பேஷண்ட் அட்டெண்டர் ஆகிய நீங்க வந்து அதை வந்து ஏத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பேஷண்ட் சைட்லயும் வந்து நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுக்குற மாதிரி அட்டெண்டர் சைட்லயும் கவுன்சிலிங் கொடுத்து ஸோ அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ அப்படி கொடுக்குறப்ப தான் லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட்ல அவங்க மன வலிமையோட இருப்பாங்க, பேஷண்ட் நல்லா கேர் பண்ணிப்பாங்க, ட்ரீட்மெண்ட் நல்லா முடியும், ஸோ சக்ஸஸ் ஆகும். Thank you so much.